ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல்லலாம் நம்ம சாப்பிட்ற சாப்பிட்ற பன்னீர் பட்டர் மசாலா எப்படி வீட்டிலேயே ருசியாக செய்ய செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். மெல்ட் ஆகி வந்த பிறகு அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஜீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்ச பிறகு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு போட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுப்போம். நல்லா ஜீரகமும் இந்த மசாலா பொருளும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நல்லா ஒரு கப்பு வெங்காயம் நல்லா நைஸாக வெட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கு. இதில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப ருசியாக நல்லாயிருக்கும். கண்ணாடி பதம் வரணும். அதுவும் இந்த பட்டர்லேயே வெந்து வர்றது ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு இப்போயே போட்டுருங்க. இந்த இஞ்சி பூண்டு சேர்த்தோட சே சேர்த்து இந்த உப்பும் சேர்த்த உடனே வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கியிருக்கு. நல்லா ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தோடு அந்த தக்காளியையும் சேர்த்து நல்லா கலக்கிடுவோம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து ஹோட்டலில் சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை நம்ம வீட்டிலே செஞ்சு பார்க்கணும். நான் சொல்ல மெத்தடில் செய்யுங்க. இப்போ இதில் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, இப்போ இந்த நாலு இப்போ பொருளையும் இப்போ சேர்த்து இப்போ நம்ம கலக்கிறோம். உப்பு முன்னாடியே போட்டோம், தக்காளியும் அரைச்சி போட்டோம். இப்போ மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூளும் சேருங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ கரம் மசாலா சேர்த்து இப்போ வந்து இது நல்லா ஒரு கலக்க கலக்கிட்டு மூடியை போட்டு இந்த வெங்காயம், தக்காளி, இந்த இதெல்லாம் மசாலா பொருள்லாம் க பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வைங்க. அதுக்குள்ளே இதுக்கு வந்து ரொம்ப ஒரு அரைப்பு ஒன்று அரைச்சிப்போம் ரொம்ப ருசிக்கு. இது போட்டு முந்திரி பருப்பும் ஒரு ஸ்பூனு கசகசாவும் சேர்த்து அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா அந்த கிரேவிக்கு ஒரு ரிச்னஸ் கொடுக்கும், திக்கு கொடுக்கும். இப்போ அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா மசா கர இது கசகசா அரைப்படாது. மிக்சியில் அதை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு இவ்வளோ நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்க. அந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. நல்லா எண்ணெயும் மேலே கக்கி வருது. வெங்காயம், தக்காளி, ம மசாலாலாம் வெந்த பிறகு இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சோம்ல முந்திரி பருப்பு, கசகசா, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த ஊற்றினீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் ச இந்த பன்னீர் பட்டர் மசாலா. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க.
இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த பன்னீர் பட்டர் மசாலா. சப்பாத்திக்குன்னே உள்ளது இது. இப்போ வந்து நல்லா கலக்கியாச்சு. இப்போ தான் அந்த பன்னீர்லாம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேக்கெட் பன்னீர், இரநூறு கிராம் பன்னீர் இது நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி லேசாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மசாலாவோட சேர்த்துருங்க. நான் வந்து திக்காக வேணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிரே வச்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குருமா தான் வேணும்னா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த பன்னீரையும் மசாலாவையும் போட்டு இப்போ அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இந்த ப ப இதில் பன்னீரில் வந்து இந்த மசாலா ஊறி வரணும். இன்னும் கொஞ்சம் குருமா திக்காக இருக்குது, கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் ம பன்னீரையும் அந்த மசாலாவும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், ஏன்னா அந்த ம பன்னீரில் வந்து அந்த மசாலாலாம் ஒன்று சேரணும். கொதிக்க வச்சிட்டிங்கன்னா பாருங்கள் இவ்வளோ அழகாக எண்ணெய் கக்கி இவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு. இதுதான் பன்னீர் பட்டர் மசாலா. இந்த சமயத்தில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்க வேண்டியது தான். இந்த சமயத்தில் எல்லோரும் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்ப்பாங்க. என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதுவும் போட்டால் ருசியாக தான் இருக்கும். இது நான் வீட்டில் உள்ள பொருளை வச்சே இப்போ செய்கிறேன். இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் பன்னீர் பட்டர் மசாலா. இதெல்லாம் நம்ம இதெல்லாம் ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவோம். இப்போ நம்ம வீட்டிலேயே இவ்வளோ சுலபமாக இருக்கிற வீட்டில் உள்ள பொருளை வச்சு செய்யறதுன்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு ஒரு அட்டகாசமான ஒரு சைடிஷ் paneer butter masala. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.